அன்னைக்கு காலையில அமுதாவும் அவ அக்கா கீதாவும் ஒரு பொண்ணு வாந்தி எடுக்கிற மாதிரி சத்தம் இருந்த வாய்ஸ் ரெக்கார்டிங்க மொபைல்ல ப்ளே பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்ப கீதா, 100% சொல்றேன், இது பிரெக்னன்சி வாமிட் தான், 3 புள்ள பெத்தவனா எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல அமுதாக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அப்ப கீதா, இதை எப்ப ரெக்கார்ட் பண்ண அப்படின்னு கேட்க அதுக்கு அமுதா, மேரேஜ் அனிவர்சரிக்கு எந்த கிஃப்ட்டும் தரலன்னு ஸ்ரீராம்கிட்ட ஆஃபீஸ் போறதுக்கு முன்னாடி காலைல சண்டை போட்டேன். அப்புறம் மனசு கேட்கல, சரி சாரி கேட்கலான்னு ஃபோன் பண்ணப்பதான் இது சிக்குச்சு. உறுதியா சொல்றேன், இது அவன் கூட வேலை பார்க்குற அந்த வித்யா தான் அப்படின்னு சொன்னான். அப்ப கீதா, புருஷன்ட்ட பேசுற எல்லா காலையும் ரெக்கார்ட் பண்ணுவியா அப்படின்னு கேட்க அதுக்கு ஆமாங்கிற மாதிரி தலையசைச்சா அமுதா. அப்ப அங்க பதட்டமா ஓடி வந்த பக்கத்து வீட்டு பங்கஜம் அமுதாவை பார்த்து, அக்கா நம்ம ஏரியா முழுக்க எல்லாருக்கும் வாந்தி பேதியாகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு இருக்காங்க. நீங்க கல்யாண நாள்னு காலையில கொடுத்த கேசரியை சாப்பிட்டதுல இருந்து தான் இத மாதிரி இருக்குன்னு எல்லாரும் உங்க மேல கேஸ் கொடுக்க போறதா கேள்விப்பட்டேன். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கக்கா அப்படின்னு பங்கஜம் சொல்ல அதை கேட்டு அதிர்ச்சி ஆனாங்க அமுதாவும் கீதாவும்.